சுமானக்கா மக்களை, என்ன மக்களை போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ Sandra அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவாங்கன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா Sandra பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு சில விஷயங்களை ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறாங்க. ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்துக்கு ரொம்பவே ஹர்ட் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் உட்காந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, பிக் பாஸ் என்ன வீட்டுக்கு விட்டுருங்க பிக் பாஸ், என்னால முடியல, இதுக்கப்புறம் இந்த கேமை என்னால கன்டினியூ பண்ண முடியாது, தயவுசெய்து என்ன வீட்டுக்கு விட்டுருங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள என்னால இருக்க முடியாது, நான் என்னோட குழந்தைகளை பார்க்கணும், என்னோட அப்பாவோட கல்லறைக்கு போகணும், இதுக்கப்புறம் இந்த வீட்டுல என்னால சத்தியமா இருக்க முடியாது, என்னால முடியல பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் உட்காந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இதுதான் ரீசனா, இதுதான் அவங்க சேடா இருக்கிறதுக்கான ரீசனா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. இது மேபி ஒரு பார்ட் ஆஃப் the ரீசனா இருக்கலாம். ஆனா மெயின் ரீசன் யாருன்னு பாத்தீங்கன்னா Prajean அவர்கள் தான். Prajean யோசிச்சு பார்த்து தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. Prajean பண்ற ஒரு சில விஷயங்கள் அவங்களால ஏத்துக்க முடியல, அதை ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டு பயங்கரமா ஹர்ட் ஆயிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, திங்கக்கிழமையில இருந்து Prajean கிட்டயும் திவ்யா கிட்டயும் நம்ம Sandra அவர்கள் மூஞ்சி கொடுத்து கூட பேசல. முக்கியமா Prajean கிட்ட சுத்தமா பேசல. திவ்யா கூட அப்பப்ப உட்கார்ந்து பேசுறாங்க, திவ்யா கிட்ட கூட அப்பப்ப Sandra கான்வர்சேஷன் வச்சுக்கிறாங்க. ஆனா Prajean கிட்ட சுத்தமா பேசல, அப்படியே அவாய்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு காலைல கூட பார்த்திருப்பீங்க, Prajean சுத்தமா பேசல, அவங்க பாட்டு ஒரு முக்குல போய் உட்கார்ந்தாங்க. அப்ப திவ்யா கூட பேச போயிருப்பாங்க. அப்போ திவ்யாக்கு ஆப்போசிட்ல ஒரு மாதிரி கத்திட்டு அந்த இடத்துல ஒரு சில வார்த்தைகள் விட்டுருப்பாங்க. எவ்வளவு பேர் அந்த வார்த்தைகளை நோட் பண்ணிக்கன்னு தெரியல. அந்த வார்த்தைக்குள்ளதான் அக்கா வந்து சேடா இருக்கிறதுக்கான மெயின் ரீசனே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பர்சனலா எடுத்து ஹர்ட் ஆயிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள், எதனால இப்படி ஹர்ட் ஆகுறாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா சொல்றேன். ஏன்னா பிக் பாஸ்டே கொஞ்சம் சொல்லாம சொல்லிட்டாங்க என்ன விஷயம் அப்படிங்கறத பிக் பாஸ்டே கொஞ்சம் சொல்லாம சொல்லிட்டாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான், எப்படியே நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு காலையில பார்த்திருப்பீங்க, Sandra அவர்கள் ஒரு முக்கு சோஃபால உட்காந்து ஒரு மாதிரி சேடா ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல திவ்யா போய் கேட்டிருப்பாங்க, என்ன ஆச்சு, ஏன்க்கா ஃபீல் பண்றீங்க, என்ன கதை அப்படி சொல்லி கேட்கும்போது திவ்யா கிட்ட Sandra ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசியிருப்பாங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, ப்ரொமோவா கூட வந்திருக்கு. ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி, உனக்கு என்ன, நான் சோகமா இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை, நான் சோகமா இருக்க கூடாதா, நான் ஃபீல் பண்ண கூடாதா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல திவ்யா வந்து நார்மலா கேட்பாங்க, இல்லக்கா என்னக்கா ஆச்சு, நாங்க சும்மா தானே பாட்டு ஃபன் பண்ணி இவ்வளவு நேரம் சிரிச்சு பேசிட்டு இருந்தோம், நீ மட்டும் ஒரு மாதிரி சோகமா இருக்கியக்கா, என்னக்கா கதை அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல தான் Sandra அவர்கள் ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க. என்னன்னா, நல்லா ஃபன் பண்ணுங்க, எதுல ஃபன் பண்ணணும்னு கிடையாதுல, நல்லா சிரிங்க, வெளியே மக்கள் பார்த்து சிரிப்பாங்க, சிரிக்கிற மாதிரி வச்சிடாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த பாயிண்ட் எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. வெளியே மக்கள் சிரிக்கிற மாதிரி வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இங்க தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய வந்துச்சு. அக்காக்கு ஒரு விஷயத்தை ஏத்துக்க முடியல. திவ்யா அண்ட் Prajean இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற ஒரு பாண்டுக்குள்ள தான் இருக்காங்க. பட் அந்த பாண்டையே நம்ம சாண்ட்ராவால ஏத்துக்க முடியல. ஏன்னா இது எங்க ஏத்துக்க முடியாம போச்சுன்னா, சண்டே எபிசோட்ல சேதனை ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. நீட்டு கட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. அதுல நம்ம Prajean அவர்கள் கட்டை வந்து Sandra கொடுத்திருப்பாங்க, நீட்டை கொண்டு திவ்யா கொடுத்திருப்பாங்க. அங்கேயே Sandra உண்மையா ஹர்ட் ஆயிட்டாங்க. நான் காலையில கூட அந்த விஷயத்த சொன்னேன், அவங்க அந்த விஷயத்துல ஹர்ட் ஆயிட்டாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன போட்டீங்கன்னா, இல்ல ப்ரோ அதை Sandra அவர்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டாங்க, அதுக்கெல்லாம் அவங்க ஹர்ட் ஆக வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க. பட் எனக்கு அது நல்லாவே தெரிஞ்சு அந்த இடத்துல அவங்க ஹர்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஐபேக்கோ டாஸ்க் இருக்குல்ல, அந்த ஐபேக்கோ டாஸ்க்ல நம்ம Sandra பொறுத்த வரைக்கும் Prajean அவர்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்திருப்பாங்க. ஆனா Prajean பொறுத்த வரைக்கும் திவ்யாக்கு ஐஸ்கிரீம் கொடுத்திருப்பாங்க. அங்கேயும் கொஞ்சம் ஹர்ட் ஆனாங்க. அதுக்கப்புறம் சண்டே எபிசோட்லயும் அப்படி நடந்தோடனே இன்னும் கொஞ்சம் ஹர்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை பிக் பாஸ் வேற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருப்பாரு. திங்கக்கிழமை அந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்கு முன்னாடி எல்லாரும் உட்கார வச்சு பேசியிருப்பாப்ல. அப்படி பேசும்போது பிரஜனுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாப்ல, நீங்க நல்லா கேம் ஆடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கான கேம் இப்பதான் தனியா தெரியுது, சூப்பரா ப்ளே பண்றீங்க, அப்படியே ப்ளே பண்ணுங்க, ப்ளே வெல் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சாண்ட்ராக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுக்கான கேம் இன்னும் சரியில்லை, இன்னும் நீங்க நிறைய இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், ஸோ கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு Sandra அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்பவே சாண்ட்ராக்கான மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா Sandra அவங்க மண்டைகளை எப்படி போட்டுக்கிட்டாங்கன்னா, என்னாலதான் பிரஜனுக்கான கேம் பாதிக்குதா, அப்ப நான் தான் பிரஜனுக்கு ஒரு தடையா இருக்கேனா, அப்ப நான் இந்த வீட்டுக்குள்ள இல்லைன்னா பிரஜனுக்கான கேம் கரெக்டா இருக்கும், அப்ப Prajean என்ன ஒரு தடையா நினைக்கிறாரா, அதனால தான் என்ன கட் பண்ண ட்ரை பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு Sandra அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு சில விஷயங்களை போட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் ரெண்டு நாட்களா பயங்கர லோவா இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் Prajean கிட்ட சுத்தமா பேசல. அப்ப இப்போ ரொம்ப நேரம் ஃபீல் பண்ணிட்டே இருந்தாங்களா, இப்பதான் பிக் பாஸ் கூப்பிட்டு பேசினாரு. அப்ப பிக் பாஸ் அவங்க முதல் கொடுத்த ரீசன் என்னன்னா, குழந்தைகளை பார்க்கணும், கிறிஸ்மஸை நான் குழந்தைகள் கூட கொண்டாடணும், அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் அப்பா இறந்த நாள், இந்த மாதம் ஃபுல்லாக அப்பா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, எங்கள் அப்பாவுக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியல, நானே அந்த டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில் நடந்த விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையாக கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அந்த மந்த் வந்து ரொம்பவே லோவாக இருக்கும். சேம் எனக்கும் இந்த மந்த் வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். பட் நான் வந்து இது அதான் என்னோட பர்சனல் வேண்டாம், உண்மையாவே அது எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது சேம் அதே மாதிரி அவங்களும் இந்த மாதம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த விஷயங்களை சொல்றாங்க பிக் பாஸ், எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் போய் எங்க அப்பாவோட கல்றே பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், குழந்தைகள் கிட்ட நான் இருக்கணும், என்னால் முடியல, அந்த கேம் என்னால் கன்டினியூ பண்ண முடியாது, ப்ளீஸ் என்னை வெளியே விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுறாங்க. அப்போ பிக் பாஸ் ரொம்ப நேரம் பேசல. அவர் எப்பவுமே அப்படி தானே, நல்லா வெண்ட் அவுட் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பேசுவாப்ல. அப்போ அப்படியே விட்டுட்டாப்ல. அப்போ பேசிட்டே இருக்கும்போதே சொல்றாங்க, குழந்தைகள்கிட்ட போனேன், என்னால் முடியல, என்னால் முடியல, இதுக்கப்புறம் என்னால் இந்த கேம்ல கன்டினியூ பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாம என்னால் பிரஜனுக்கான கேம் பாதிக்குதுன்னு நினைக்கிறேன், அவர் வந்து எனக்கு கட்டு வேற கொடுத்தாரு, அந்த அந்த கட்டு கொடுத்த விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேற திங்கக்கிழமை சொன்னீங்களா, அது எல்லாமே சேர்த்து வச்சு அப்போ நான் தான் அவருக்கு தடையா இருக்கேனா, நான் பண்ணுறதான் அவரோட கேம் பாதிக்குதா, என் கூட பேசுறதுனால தான் அவருக்கான கேம் வந்து பாதிக்குதா, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால் முடியலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே தான் எனக்கு அந்த விஷயம் புரிய வந்துச்சு, Prajean அவர்களுக்கான கேம் பாதிக்குதோன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க இவங்க. இவங்களால பிரஜனுக்கான கேம் பாதிக்குதோ, ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பிரஜனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ஓகேவா, பிரஜனுக்காகட்டும் Sandra ஆகட்டும் எல்லாருக்குமே ஒரு பெரிய வாய்ப்பு தான். பட் அந்த வாய்ப்பை இவங்க கரெக்டா யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா கப்புள்ஸ் ஆடுறாங்க கப்புள்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு அட்டாக் போயிட்டு இருந்துச்சுல, அந்த அட்டாக்லேயே கொஞ்சம் லோவானாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பிரிஞ்சு ஆடுங்கன்னு சொல்லி சாட்டர்டே சண்டே சேதனை சொன்னதுக்கு அப்புறம் Prajean அவர்கள் ஒரு சில விஷயங்களை மாத்திக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம சாட்டர்டே சண்டேல கட்டும் கொடுத்துட்டாரு, பிக் பாஸும் நீங்க பிரிஞ்சு ஆடுறீங்க, சூப்பரா கேம் ஆடுறீங்கன்னு சொல்லி பிரஜனுக்கு சொன்னதுனால Sandra அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, அப்ப நான் தான் பிரஜனுக்கு தடை, நான் இருக்கனால தான் அவருக்கான கேமை பாதிக்குது. அப்ப நான் அவர்கிட்ட பேசவே இல்லை, அவர் பக்கத்திலே நான் போல, நான் எனக்கான கேமை சைட்ல போட்டுக்கிறேன்னு சொல்லி தான் நேத்துல இருந்து Prajean கிட்ட பேசாம தனியா இருந்திருக்காங்க. அதை ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. அது ஓப்பனாவே பிக் பாஸ் சொல்லிட்டாங்க, என்னால பிரஜனுக்கான கேம் பாதிக்குதுன்னு நினைக்கிறேன், அது வேண்டாம், நான் வெளியே போயிடுறேன், என்னால முடியலன்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியுமே, அந்த மனுஷன் டப்புன்னு சமாதானப்படுத்திடுவாப்ல. பட் எனக்கு இங்க ஒரு டவுட் இருக்கு, அவர் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிட்டாப்ல இப்போ. ஆனா எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அதை சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி அப்பப்ப டிராமா போட்டு Sandra அவர்கள் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எனக்கு என்னமோ தோணுது. இது வந்து மேபி என்ன ப்ரோ வளர்ற அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். பட் எனக்கு தோணுது, இந்த மாதிரி சும்மா சும்மா டிராமா போட்டு வீட்டுக்குள்ள பெர்ஃபார்மே பண்ணாம ரொம்ப லோவா இருந்து ஓட்டுக்களே வாங்காம அப்படியே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதுதானே உண்மை. வீட்டுக்குள்ள பெர்ஃபார்ம் பண்ணாம இந்த மாதிரி ஒப்பாரி மட்டும் வச்சுக்கிட்டு கேமை சரியா ஆடாம அப்பப்போ ஒரு மாதிரி லோவா இருந்து மக்களுக்கு சரியா என்டர்டைன்மெண்ட் கொடுக்காம இருந்தா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வெளியே தூக்கிடுவாங்க. அந்த வகையில மேபி அந்த பிளானை கையில எடுப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க வெளியே போயிட்டா பிரஜனுக்கான கேம் மேல வந்துடும், Prajean நல்லா இருப்பாரு, Prajean நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி Sandra யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திவ்யா Prajean இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. பட் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பியூரா அண்ணன் தங்கச்சியா பழகுறாங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும். பல இடங்கள ரெண்டு பேரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது பியூரா தெரியுது, ஓகேவா? சோ அந்த விஷயம் அவங்களால ஏத்துக்க முடியல. ஏன்னா அது ஆகும் ப்ரோ, அது கண்டிப்பா ஒரு நார்மலா வீட்டுக்குள்ள ஒரு ஒரு டம்மியா ஒருத்தவங்க காதல் பண்றேன்னு சுத்திட்டு இருக்காங்க, அது உங்களுக்கே தெரியும் அது என்ன அளவு காதல் அப்படின்னு சொல்லிட்டு. அது அது காதலும் கிடையாது, கன்றாவியும் கிடையாது, வேற ஒரு கதை. பட் அவங்களுக்கே ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு பொண்ணு பேசும்போது ஹர்ட் ஆகுது, அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, பிரிக்க ட்ரை பண்றாங்க, அவ்வளவு பெரிய பஞ்சாயத்து பண்ணி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணி பிரிக்கிறாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணி குடும்பமா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்கள் கூட மேபி அவங்கள வந்து ஹர்ட் பண்ணும். ஹர்ட் பண்ணுன்னு சொல்றதோட பொசஸ் ஆகும், கண்டிப்பா ஆகும் ப்ரோ. அது வந்து நான் வந்து ஃபன்னுக்கு சொல்ல, சும்மா சீனுக்கு சொல்ல, கண்டிப்பா ஆகும். யோசித்து பாருங்க, பாருக்கே ஆகும்போது எப்படி பாருக்கே ஆகும்போது எத்தனை வருஷங்கள் எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு நாங்க கல்யாணம் பண்ணி, ஓகேவா? அத்தனை வருஷங்கள் குடும்பம் நடத்திருக்காங்க ஒன்னா. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆகாதா? ஏன்னா அந்த மாதிரி வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் நடக்குது. ஐஸ்கிரீம் டாஸ்க்ல Prajean அவர்கள் வந்து திவ்யாக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து நான் நீட்டு கட்டு அந்த டாஸ்க்ல பாத்தீங்கன்னா Prajean அவர்கள் திவ்யாக்கு திருப்பி நீட்டு கொடுக்குறாப்ல. இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கான மைண்ட் வந்து பல விஷயங்களை யோசிச்சு ஒரு மாதிரி அவங்களை ஹர்ட் பண்ணத்தான் செய்யும். அந்த விஷயம் தான் இப்ப அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, ஓகேவா? அந்த விஷயங்கள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதனால தான் அதை எப்படி மேனேஜ் பண்ணுன்னு தெரியாம ஒரு மாதிரி அவங்களே அவங்க மைண்டுக்குள்ள போட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கான அந்த ப்ரோமோல கூட ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க, சிரிங்க நல்லா சிரிங்க, அதான் ஊரே சிரிக்க வச்சிட்டீங்களே, ஊரே பார்த்து சிரிக்க வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க. அது எல்லாமே அந்த மாதிரி விஷயங்கள் மைண்ட்ல இருக்க போய் தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வெளியே வருது. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் Sandra அவர்கள் வெளியே போறது ரொம்ப நல்லது. என்கிட்ட கேட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஏன்னா Sandra அவர்கள் உள்ள இருக்க இருக்க ரெண்டு பேருக்கான கேம் பாதிக்கும். ஏன்னா பிரஜனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்காப்ல, ஓகே ஏதோ ஃபீல் பண்றா, சரியாயிருவா சரியாயிருவான்னு சொல்லிட்டு. ஆனா என்னதான் இருந்தாலும் Prajean Sandraவோட புருஷன், ஏதோ ஒரு கட்டத்தில் அவருக்கும் ஹர்ட் ஆகும். ஏதோ ஒரு கட்டத்தில் அவருக்குமே அது ஒரு மாதிரி லோவாகி அவரும் ஒரு மாதிரி லோவாக ஃபீல் பண்ணுவார், ஒரு மாதிரி கண்டிப்பா ஒரு மாதிரி ஆயிடுவாப்ல. அது என்ன பண்ணணும்னா ரெண்டு பேருக்கான கேமை பாதிச்சிரும். ஸோ இதுல பெட்டர் சாண்ட்ரா அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சிம்பிளா சொல்ல போனா உண்மையாவே சாண்ட்ராக்கான கேம் பாதிச்சிட்டு இருக்குது. பிரஜனுக்கான கேம் மெது மெதுவா மேல போயிட்டு இருக்கு. நான் அந்த மனுஷன் முடிஞ்ச அளவுக்கு தனியா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காப்ல, நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் நிறைய போச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்க சொல்லுங்க, சாண்ட்ராக்கான மைண்ட்ல என்ன இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.